Madurai தவெக மாநாடு நடைபெற்ற இடம் டன் கணக்கில் குப்பைகள் குவிந்தும் நாற்காலிகள் சேதமாகியும் போர்க்களம் போல காட்சியளிக்கிறது. இது தொடர்பாக கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் குமாரிடம் கேட்கலாம். குமார், தற்போது அங்குள்ள நிலவரம் என்ன? விரிவான தகவல்களை வழங்கலாம்.
வணக்கம் அபிராமி. தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு நேற்று மாலை Madurai தூத்துக்குடி தேசிய நெடுஞ்சாலை அருகே உள்ள பாரப்பத்தி கிராமத்தில் மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இதற்காக முதல் நாள் இரவே தமிழகத்தில் தமிழகத்தில் இருந்து ஏராளமான தொண்டர்கள் வரத் தொடங்கினர். மாநாட்டில் குவிந்த தொண்டர்களுக்கு கலந்து கொள்வதற்காக தொண்டர்கள் தொண்டர்களுக்கு தவெக சார்பில் உணவு தயார் செய்யப்படவில்லை, போதிய குடிநீர் வசதி கூட செய்யப்படவில்லை. இதற்காக அவர்கள் தண்ணீர் பாட்டில் மற்றும் பிஸ்கட் போன்றவற்றை மட்டுமே வழங்கப்பட்டது. அதேபோல் மாநாட்டை சுற்றிலும் தற்காலிக உணவு கடை அமைக்கப்பட்டிருந்தன. இந்த நிலையில் அறுநூறு ஏக்கர் பரப்பளவில் நடைபெற்ற இந்த மாநாட்டு மாநாட்டில் கார் பார்க்கிங், மாநாடு நடைபெற்ற இடம் என எங்கு பார்த்தாலும் பிளாஸ்டிக் குப்பைகள் காட்சியளிக்கிறது. ஒரு போர்க்களம் போல அந்த மாநாட்டு திடல் காட்சியளிக்கிறது. மேலும் மாநாட்டில் பயன்படுத்தப்பட்ட ஆயிரத்திற்கும் மேற்பட்ட நாற்காலிகள் அடித்து நொறுக்கப்பட்டு, அதாவது தொண்டர்கள் விஜயை பார்ப்பதற்காக ஏறி அடித்து நொறுக்கப்பட்ட காட்சிகளும் மலை போல் குவிக்கப்பட்டுள்ளது. தடுப்பு வேலிகளும் அடித்து நொறுக்கப்பட்டுள்ளது. தண்ணீர் குழாய் உடைக்கப்பட்டுள்ளது. அதே மாநாட்டில் நடைபெற்ற இடத்தில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட காலணிகள் முழுவதும் சிதறி கிடக்கக்கூடிய காட்சிகளும் பார்க்கலாம். அதே மாதிரி சாலை முழுவதுமே காலணி கிடக்கின்றன. கடந்த கடந்த முறை விஜய் மாநாட்டில் விமான நிலையத்துக்கு வந்தபோது அங்கு தொண்டர்கள் காலணிகளை காலணிகளை எப்படி சாலை முழுவதும் கிடந்ததோ அதுபோன்று இப்போ இப்பொழுதும் கிடப்பது என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் அமைக்கப்பட்டுள்ள சார்பில் தூய்மை பணியாளர்கள் தற்போது அகற்றி வருகின்றனர். அதுபோன்று இதே போன்று கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக Madurai யில் நடைபெற்ற பாண்டிகோயில் பகுதியில் நடைபெற்ற முருக பக்தர் மாநாட்டில் இதே போன்று பல லட்சம் பக்தர்கள் கலந்து கொண்டு ஆன்மீக பக்தர்கள் கலந்து கொண்டனர். அப்பொழுது அங்கு மாநாடு திடல் முடிந்த பின் அவர்களை அந்த சேர்களை அடுக்கி வைக்கும் காட்சிகளும், இப்பொழுது மாநாடு விஜய் மாநாடு கலந்து கொண்ட விஜய்வின் தொண்டர்கள் அடித்து நொறுக்கப்பட்ட வீடியோ காட்சிகளும் இப்பொழுது தமிழ் வீடியோ காட்சிகள் தற்போது பேசும் பொருளாக உள்ளது. அபிராமி.
உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி குமார்.